ஹாய், காலை வணக்கம் எல்லாருக்கும். தைப்பூச நன்னாளில் காலை வணக்கம். கோவிலுக்கு வந்துட்டேன். முருகர் கோயிலுக்கு போய் லைனில் நிற்க போகிறேன். வண்டி நிறுத்தியாச்சு. நான் மட்டும் வந்தேன். காலையில் அவங்களெல்லாம் குட்டீஸுங்களெல்லாம் கிளப்ப லேட் ஆகிடும். அதனால காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வந்துட்டேன். இங்கே லோக்கல்லே பெரிய கோயில் ஒன்று இருக்குது. ஒரு இரு அரை மணி நேரம் வந்துட்டேன். கோயிலுக்கு போக போகிறேன். போய் அதான் லைன் நிறைய நிற்கிது. காலையிலேயே மணி ஒன்பதரை தான் ஆகுது. இப்பயே இவ்வளோ கூட்டம். வாங்க போகலாம், போய் முருகனை தரிசனம் பண்ணுவோம்.
மார்ச் ஃபிஃப்டீன் வரைக்கும் இருக்கும் நினைக்கிறேன்.
லைனில் வந்து நின்றுட்டு இருக்கேன்.
இந்த.
நட நட கையை விடு, கையை விடு, நட போ. சாமி கும்பிட்டாச்சு, வந்து உட்காந்தாச்சு. காலையிலேயே வந்தால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். போய் லைனில் நின்னோம், இருந்தாலும் அப்புறம் வந்தால் ரொம்ப கூட்டமாயிடும்.
முடியல கேட்டு கேட்டு.
காலையில் தைப்பூசம், முருகனை வந்து தரிசனம் பண்ணியாச்சு. காலையில் எழுந்திரிச்சு குளித்தேன், ஒரு டம்ளர் தண்ணி குடித்தேன், வந்துட்டேன். காலையிலே வேலை முடிஞ்சது, அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு வீட்டுக்கு கிளம்பலாம்.